அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் இதோ உங்களுக்காக. அதாவது ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்திருப்பாங்க. அவங்க பிறக்கும்போது சந்திரன் திசையில் பிறந்திருப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் அப்படின்னா அசுபனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, இது நாலாவது நட்சத்திரம். இந்த நாலாவது நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க இந்த நாலாவது நட்சத்திரமாக இருக்கிறனால எப்பவுமே இவங்க பிறந்து வளர்ந்து தலையெடுத்து ஒரு வீடு வாழ்க்கையில் வாங்கி கட்டிடணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள உதயமாயிட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ஒரு வீடு அமைச்சிடணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் வெற்றி ஆக்கிடணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அந்த தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவங்க தாங்க மாட்டாங்க. எப்படியாவது அவங்களுக்கு வாழ்க்கையில் இவங்க போய் கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க, நம்ம அப்பா அம்மா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எப்பவுமே ரோகிணி நட்சத்திரம் வந்து தாய் தந்தைகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது ஒரு நட்சத்திரம். அதே போல் அவங்களுடைய கூட பிறந்தவங்க, அவங்களுடைய முன்னோர்கள், இவங்களை எல்லாத்துக்காகவே இவங்க உழைப்பாங்க. இவங்க பாரம்பரியமாக வாழ்ந்த அந்த ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்த்து அந்த பூர்வீகத்துக்கு போய் என்னெல்லாம் நடக்குதுன்னு இவங்க செக் பண்ணுவாங்க. ஒரு முகம் வந்து பார்த்தீங்கன்னா வட்ட முகமாக இருக்கும், அந்த நீண்ட புருவம், அந்த புட்டு கன்னம், தெய்வீக தெய்வீகமான அந்த பார்வை, எப்பவுமே அவங்களோட அங்கலட்சணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வவசியம் பொருந்தி இவங்களாக இருப்பாங்க. அந்த தெய்வ அம்சம் எல்லாமே அவங்களோட உடம்புல இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா ஏழையாக இருந்தாலும் கூட பணக்காராக தெரிவாங்க. அப்படின்னா பாருங்கள், ஒரு வறுமையாக இருக்கிறோம், காசு பணம் இல்லை, ஆனால் வெளி உலகத்துக்கு முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பணமும் பேரும் புகழும் உள்ள ப பதவியில் உள்ளவங்களான் இருப்பாங்க. ஏன்னா என்றைக்குமே இந்த உடம்பு தேஜஸ் பவர் வந்து அவங்களுக்கு எந்த காலத்துக்குமே அழியாத சொத்து.
அதே போல் தெய்வத்தினுடைய அனுகிரகங்களை நிறைய வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய பாரம்பரியமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரில் ஒரு பெருமை தேடணும்னு நினைப்பாங்க, பூர்வீகத்தை போய் காப்பாற்றணும்னு நினைப்பாங்க, கூட பிறந்தவங்களை நல்லா வச்சு பார்த்துக்கோன்னு நினைப்பாங்க. இவங்க சொல்லி மற்றவங்க கேட்குற மாதிரி இவங்க நடந்துக்குவாங்க. ஊரில் இவங்களோட பேரை கேட்டால் ஒரு மதிப்பு மரியாதை தானாக வரும். இவங்க வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து கெடுதல் செய்ய மாட்டாங்க. எல்லோருக்கும் நல்லவனாகவே வாழ்ந்துட்டு போவாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார். மகாபாரதத்தில் கண்ணன் கடைசி வரைக்குமே இடத்துக்காக போராடினார். அதே போல் அவங்க வாழ்க்கையில் எல்லாத்துக்காக போராடிட்டு கடைசியில் அவங்க எல்லாத்துக்கும் நல்லவனாக தான் இருந்தார். இது யார் குற்றவாளின்னு கடைசி வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. அப்போ கடைசி வரைக்குமே நல்லவனாக இருப்பார். எதுவுமே தெரியாத மாதிரியே போய்க்குவார். ஆனால் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்க சிக்கனவாளி தான். ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாததுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு தான் செலவு பண்ணுவாங்க. ஆடம்பரத்தை பெருசாக விரும்ப மாட்டாங்க. எளிமையாக வாழ்ந்துட்டு போவாங்க. அந்த குடும்பத்துக்காக உழைப்பாங்க. பார்த்துக்குங்களேன், அக்கா தங்கச்சி வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அண்ணன் தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாம் தோணி ஏதாவது கொஞ்சம் உட்காந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே வரும். அப்போ இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக கிடைக்கிற விஷயந்தானே. அவங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் வந்து எப்போவுமே அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறனால அவங்க அது வழியில் தான் அவங்க பெரிய ஆளாக முடியும். பாருங்கள், இடந்தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி சமுதாயத்தில் ஒரு கௌரவமாக வாழக்கூடிய எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அப்போது அவங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யோகத்தையுமே பலப்படுத்தி வைக்கணுங்கிற பவர் இருக்குல்லவா? அப்போ தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாமே உள்வாங்கிட்டே இருப்பாங்க. இவங்க இந்த பாராயணம் பண்ணுவாங்க. மகாபாரதத்தினுடைய எல்லா அவங்க வீட்டில் பாருங்கள், மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை, இது அவங்களோட தாத்தா பாட்டி அந்த காலத்தில் இந்த புத்தகம்லாம் வாங்கி படிச்சிருப்பாங்க. இந்த புத்தகம் வாங்கி படிக்கிறது, அவங்க வாழ்க்கையில் எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கறது, இந்த விஷயமெல்லாம் அவங்க செய்து கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு மனசுக்கு ஒரு நிறைவு கொடுக்குது இல்லையா? அப்போ அது ஜாதக ரீதியாகவே அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ எல்லாமே செய்வாங்க. அதே போல் அவங்களோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே பிரயாணங்கள், வெளிப்பிரயாணங்கள் அதிகமாக போயிட்டு வருவாங்க. தூரதேச பயணங்கள் போவாங்க. அவங்களோட குடும்பத்தில் பிறந்தவங்க, வம்சாவளியில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. அங்கேருந்து பணம் அனுப்பி இங்கே வாழுவாங்க. நிறைய தர்ம காரியத்துக்கு நிறைய ஒரு உதவி செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே ஜாதகம் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். அப்போது இதனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா எப்படியெல்லாம் அதை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் தேடுவாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க தான் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப தயாராக இருப்பாங்க. அவங்க கேட்பாங்க, அம்மா அப்பா தாத்தா பாட்டி கிட்டையெல்லாம் கேட்பாங்க, நம்ம எதனால நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் நம்மளுக்கு இந்த ஒரு கர்மா வந்து சேர்ந்துச்சு, நம்ம இது எல்லாத்தையும் உடைச்சிட்டு நம்ம நல்லா இருக்கணுமே, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி இவங்க தான் அதை முதல் முதலாக எடுப்பாங்க.
அதை எடுத்து வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் அதை வாழ வச்சு அதிகபட்சமாக அவங்க யோசிப்பாங்க. அப்போது இவங்களுக்குன்னு ஜாதகத்தில் பெரிய பெரிய யோகங்களெல்லாம் உண்டு. அவங்க பாருங்கள், அவங்க வீடு வாசல் கட்டி வாடகைக்கு விட்டு அந்த வாடகை வாங்கி சாப்பிடணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியாக இருக்கிறனால, ரிஷபம்னா சந்திரன் உச்சம், சந்திரன்னா வீடு. அதனால் வீடை பலப்படுத்தி அந்த வீட்டில் குடியிருக்க வச்சு அந்த வாடகை வாங்கி சாப்பிட்டுக்கணும். கடைசி காலத்தில் நம்ம எங்கே போக முடியும், வேலை வெட்டி எங்கே செய்ய முடியும், இப்படியெல்லாம் அவங்க சொல்லி அவங்க அதுக்குண்டான வேலை செய்வாங்க. அந்த தாயை என்றைக்குமே கடைசி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கிட்ட தான் கடைசியில் தாய் வந்து கடைசியில் வந்து சேரும். ஏன்னா அது சந்திரன் உச்சம், அதனால் இந்த ஜாதகக்காரர்கிட்ட தான் வந்து சேரும். கூழோ கஞ்சியோ ஏதோ கொடுக்கறத கூட நான் சாப்பிட்டு இங்கே என்னோடய காலத்தை கழிச்சுக்கிறேன்னு ரோகிணி நட்சத்திரக்காரருடைய மடியிலேயே அவங்க வாழ்ந்துருவாங்க. அந்த தாய் தந்தைகளுக்கு வந்து கடைசியாக ரோகிணி நட்சத்திரம் எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து சேருவாங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் முன்னோர்கள் எப்படியெல்லாம் இந்த நட்சத்திரங்களுடைய குணாதிசைகளை பற்றியெல்லாம் எழுதியிருப்பாங்க. இது எல்லாம் தான் ஆதிகால ஆதிகால பரிகாரம் பாகம் ரெண்டில் எல்லாமே இதெல்லாம் கொண்டு வரேன். இந்த குணங்களை எல்லாம் கொண்டு வரேன், இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வரேன். மக்களுக்கு இதெல்லாமே கரெக்டாக போய் சேரணும். அப்போ தான் இந்த உலகத்தில் கொஞ்சம் ஆன்மீகம் கட கடைசி வரைக்கும் கூடவே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இல்லாமல் போச்சுன்னா, ஆன்மீகம் இல்லைன்னா வான்மீகம் இல்லாமல் போயிடும். வான்மீகத்திலிருந்து தான் ஆன்மீகம் பிறந்தது. வானசாஸ்திரத்திலிருந்து ஏதோ ஒரு கரண்ட்டு சப்ளை ஆகி இந்த பிரபஞ்சத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஏதோ சூரிய ஒளி சந்திர ஒளின்னு கிடச்சதுக்கப்புறம் தான் கிரகம்னு ஒன்று பிறந்தது. நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளே போட்டு ஆராய்ச்சி பண்ணி நமக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லி நமக்கு ஜாதகம் பார்க்குறக்காக வான்மீகத்திலேருந்து தான் ஆன்மீகம் பிறந்தது. அதனால் இந்த வான்மீகத்திலேருந்து கிடைச்ச பொக்கிஷத்தை வாழ்க்கையில் கடவுள் ஒரு முறை தானே எல்லாத்துக்கும் கொடுப்பார். கடவுள் எல்லாத்துக்கும் கொடுத்துருவாராம். நம்ம ஜாதகமே ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க. ஜாதகம் இருந்ததுனாங்க நான் அந்த டேட்டா பரத்தை போட்டு அந்த ஜாதகத்தை கணிச்சு என்ன இன்னைக்கு நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த மாதம் என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்குன்னு நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாது என் வாழ்க்கையை நான் பயணம் பண்ணியிருப்பேன். எனக்கு ஜாதகமே இல்லைன்னு எத்தனை பேர் சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருந்தால் இதுக்கு உண்டான ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்குறேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமிவரதராஜ பெருமாள் திருக்கோவில், அமிவரதராஜ பெருமாள் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் அமிவரதராஜ பெருமாள் திருக்கோவில் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோவில் நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் ஒரு மணி நேரம் உட்காந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதெல்லாம் செய்யுங்க. இந்த பு புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. ஆதிகால பரிகாரம் புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இதில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம்.
இந்த புத்தகத்துக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் நம்ம ஜோதிடம் வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கேயும் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.